நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 24 News tamil.
சமயநல்லூரில் அதிமுக சார்பில் வாக்குச்சாவடி ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் சிறப்புரை. தமிழகத்தில் எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளுக்கும் ஒன்பது பேர் கொண்ட புதிதாக கிளைக் கழகம் அமைப்பதற்கான ஆலோசனைக் கூட்டம் மதுரை புறநகர் மேற்கு மாவட்டம் மேற்கு தெற்கு ஒன்றிய கழகம் சார்பில் சமயநல்லூரில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஒன்றிய கழக செயலாளர் அரியூர் ராதாகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான ஆர்.பி. உதயகுமார் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து கூட்டத்திற்கு வருகை தந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் கட்சி வேட்டி வழங்கப்பட்டது. கூட்டத்திற்கு மாநில அம்மா பேரவை துணைச் செயலாளர்கள் வெற்றிவேல், இளங்கோவன், ராஜேஷ் கண்ணா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழரசன், கருப்பையா, மாணிக்கம், மகேந்திரன், எஸ்.எஸ்.சரவணன், ஒன்றிய செயலாளர்கள் வாடிப்பட்டி தெற்கு கொரியர் கணேசன், வாடிப்பட்டி வடக்கு மு.காளிதாஸ், அலங்காநல்லூர் ரவிச்சந்திரன், தேனி நாராயணசாமி, அலங்கை பேரூர் செயலாளர் அழகுராஜ், மாவட்ட மகளிரணி செயலாளர் வக்கீல் லட்சுமி, அம்மா பேரவை மாவட்ட துணைச் செயலாளர் மனோகரன், சென்னை தொழிலதிபர் விருகை தர்மர், தேனி அல்லிநகரம் 4வது வார்டு செயலாளர் ஐயப்பன் மற்றும் பொதும்பு ராகுல், விவசாய அணி வாவிடமருதூர் ஆர்.பி. குமார், முடுவார்பட்டி தொழிலதிபர் முத்துகிருஷ்ணன் மற்றும் மதுரை மேற்கு தெற்கு ஒன்றியத்துக்குட்பட்ட அனைத்து கிளை நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணியினர் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வைரநத்தம் ஊராட்சி நாம் தமிழர் கட்சியில் இருந்து 20க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அக்கட்சியில் இருந்து விலகி முன்னாள் அமைச்சர் உதயகுமார் தலைமையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். அவர்களுக்கு இரட்டை இலை வேட்டி அணிவித்து வரவேற்றார். நிகழ்ச்சி முடிவில் சமயநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் மலையாளம் நன்றி கூறினார்.